அமீரகத்தின் ஷார்ஜாவை தளமாக கொண்ட ஏர் அரேபியா நிறுவனத்தின் முழு நெட்வொர்க்கிலும் ஐந்து லட்சம் இருக்கைகளில் தள்ளுபடி சலுகையுடன் சூப்பர் சீட் விற்பனை எனப்படும் ஆரம்ப கால விளம்பரத்தை ஏர் அரேபியா விமான நிறுவனம் வெளியிட்டுள்ளது. விமான பயணிகள் பல்வேறு இடங்களுக்கு நேரடியாக பயணிக்க வெறும் நூற்றி இருபத்தி ஒன்பது திராம்ஸ், இந்திய மதிப்பில் சுமார் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ரூபாயில் பயணம் செய்யலாம் என கூறியுள்ளது. இந்த சலுகையானது முதலில் வருபவர்களுக்கு மட்டுமே என கூறியுள்ளது. செப்டம்பர் முப்பது முதல் அக்டோபர் இருபது வரை விமான டிக்கெட் முன்பதிவு செய்பவர்களுக்கு இந்த தள்ளுபடி விலையில் விமான டிக்கெட் வழங்கப்படும் என விமான நிறுவனம் கூறியுள்ளது. இந்த விமான டிக்கெட்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்று முதல் அக்டோபர் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலான பயணங்களுக்கு பயன்படுத்தலாம். ஏர் அரேபியா ஷார்ஜா, அபுதாபி மற்றும் ராசல் கைமாவிலிருந்து உலகின் பல்வேறு இடங்களுக்கும் இந்த விமான சேவைகளை இயக்கி வருகிறது. இந்தியாவிலிருந்து ஷார்ஜா, அபுதாபி மற்றும் ராசல் கைமா ஆகிய மூன்று விமான நிலையங்களுக்கும் Milan, Warsaw, Krakow, Athens, Moscow, Baku, Tbilisi மற்றும் அல்மாட்டி போன்ற பல்வேறு இடங்களுக்கும் இந்த விமான சேவைகள் வழங்கப்படும் என கூறியுள்ளது. மேலும் அமீரகத்திலிருந்து இந்தியாவின் பல்வேறு இடங்களான மும்பை, டெல்லி, அகமதாபாத், ஜெய்ப்பூர், நாக்பூர், கொல்கத்தா, கோவா, பெங்களூர், ஹைதராபாத், சென்னை, திருவனந்தபுரம், கொச்சி, கோயம்புத்தூர் மற்றும் கோழிக்கோடு போன்ற இடங்களுக்கு இந்த தள்ளுபடி கட்டணத்தில் விமான பயணிகள் பயணிக்கலாம் என ஏர் அரேபியா விமான நிறுவனம் கூறியுள்ளது. ஏர் அரேபியாவின் இணையதளமான ஏர் அரேபியா டாட் காமை பார்வையிடுவதன் மூலம் நீங்கள் விமான டிக்கெட்களை முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.